இதே மாதிரி இன்னொரு நவராத்திரி ப்ரோக்ராம்ஸ்க்கு சமிதியில ஆங்கர் பண்ண சான்ஸ் கிடைச்சது. அந்த சமயத்துல எனக்கு உடம்பு சரியில்லை. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல தான் எனக்கு தெரிய வந்தது. என்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னே தெரியாது. பிளாங்கா தான் சமிதிக்கு போனேன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். என் பேர் சாய்ஸ்ரீ. நான் மேடவாக்கத்துல இருந்து வரேன். இப்பதான் 12th முடிச்சுட்டு காலேஜ் ஜாயின் பண்ணிருக்கேன். நம்ம எல்லாரும் ரெகுலரா சொல்ற ஒண்ணுதான் அஷ்டோத்திரம். ஆனா நம்ம ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட கனெக்ட் ஆகுதான்னு யோசிக்கும் பொழுது நான் வியந்த ஒரு அஷ்டோத்திரம் தான் ஓம் ஸ்ரீ சாய் பக்தி ஞான பிரதாய நமக. அதாவது பக்தியை வளர்த்து ஞானத்துக்கான வழியை காட்டுறவர்னு அர்த்தம். எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைச்சதே இல்ல. அப்படியே கிடைச்சாலும் பிராக்டிஸ் செஷன் எல்லாம் போயிருப்பேன், நல்லா ப்ரிப்பேர் ஆயிருப்பேன். ஆனா கடைசி நேரத்துல உடம்பு சரியில்லாத போயிடும், இல்லைன்னா ஏதாவது தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்த சான்ஸையும் மிஸ் பண்ணிடுவேன். அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஆனா நம்ம சுவாமிக்கு தான் தெரியுமே யாருக்கு எப்போ என்ன கொடுக்கணும் எதை கொடுக்கணும்னு. அப்படி எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் சான்ஸே சமிதியில தான். அதுவும் நவராத்திரி அப்போ சிவன் வேஷத்துல நடிச்சேன். அதுக்கப்புறமா பாலவிகா சமிதியில எல்லாம் நிறைய சான்ஸ் கிடைச்சது. இதே மாதிரி இன்னொரு நவராத்திரி ப்ரோக்ராம்ஸ்க்கு சமிதியில ஆங்கர் பண்ண சான்ஸ் கிடைச்சது. அந்த சமயத்துல எனக்கு உடம்பு சரியில்லை. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல தான் எனக்கு தெரிய வந்தது. என்ன ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னே தெரியாது. பிளாங்கா தான் சமிதிக்கு போனேன். போனதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது ஒரு பாட்டும் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் இருக்குன்னு. ஆனா அதுவுமே எதை பத்தின்னு தெரியாது. பாட்டுக்கு ஆங்கரிங் பண்ணும்போது சங்கராபரணம், அதாவது சங்கரனுக்கு ஆபரணம், அது போல தங்களோட குரலால சுவாமிக்கு அழகான கார்லாண்ட பிரசன்ட் பண்ண போறாங்கன்னு சொன்னேன். உண்மையிலேயே அன்னைக்கு அவங்க சங்கராபரண ராகத்துலதான் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து நடந்த டான்ஸுக்கு எல்லாரும் ருத்ர தாண்டவம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இங்க பாக்க போறது சக்தி தாண்டவம்னு சொன்னேன். அன்னைக்கு அவங்க சக்தி தாண்டவன்ற பாட்டுக்கு தான் ஆடி இருந்தாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் பேசல, எனக்குள்ள இருந்து சுவாமி தான் என்னை இப்படி பேச வச்சிருக்காருன்னு. ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் நான் அதை ரியலைஸ் பண்ணேன். என்னதான் என்னுடைய அம்மா பாட்டி லைஃப்ல எல்லாம் சுவாமி பண்ண மிராக்கிள்ஸ கேட்டு வளர்ந்திருந்தாலுமே பர்டிகுலரா எனக்குன்னு பாலவிகாஸ் அண்ட் சமிதி ஆக்டிவிட்டிஸ் மூலமா தான் என்னோட பக்தி அதிகமாச்சு. அப்படி ஒரு ஆக்டிவிட்டியா எவ்ரி மந்த் ஃபோர்த் சண்டே நடக்கிற ஸ்டடி சர்க்கிள்ல நம்ம நாலேஜ் கெயின் பண்ணுவோம். அதையே நம்ம பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயம் கத்துப்போம். அப்படி எனக்கு சமிதியில கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் சத்யா டு சாய், நம்ம ரேடியோ சாயோட ஒரு சீரீஸ். அதுக்கு இன்னோவேட்டிவா குவிஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவோம். இந்த ஜேர்னில நான் நிறைய கத்துக்கவும் கத்துண்டேன். ஓம் ஸ்ரீ சாய் பக்தி ஞான பிரதாய நமக. இப்படிதான் என்னோட பக்தியும் ஞானத்தையும் தூண்டி விடுறதுல சுவாமி எனக்கு துணையா இருக்காரு. இதே மாதிரி சுவாமியோட கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா லைஃப் லாங் டிராவல் பண்ணணும்னு ஆசை. இந்த லைஃப் ஜேர்னில என் கூட டிராவல் பண்றது my Sai, SAI, Sai Ashtottram and I. Jai Sairam.